Welcome to WINS academy. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, செகண்ட் டேயில் பன்னாட்டு அலகு முறைகள் பார்க்க போகிறோம். பன்னாட்டு அலகு முறைகள் மொத்தம் 7 இருக்குது. அதை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி. எக்ஸாமில் கம்பல்சரியாக அந்த கொஷின் கேட்பாங்க. இதுலேருந்து ஒரு கொஷின் கம்பல்சரியாக இருக்கும். ஸோ அதனால் நான் செகண்ட் கிளாஸாக இதை வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தா நீளத்தின் எஸ்ஐ அலகு அப்படின்னா மீட்டர். நிறையின் எஸ்ஐ அலகுனா கிலோகிராம். காலத்தின் எஸ்ஐ அலகு பார்த்தீங்கன்னா வினாடி. ஒளிச்செறிவின் எஸ்ஐ அளவு பார்த்தீங்கன்னா கேண்டிலா. வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு கெல்வின். மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு ஆம்பியர். பொருளின் எஸ்ஐ அளவு மோல். இதுவரையும் பார்த்தீங்கன்னா அடிப்படை அலகுகள் முடிஞ்சிச்சு. அடுத்து மூணே மூணு நீளத்தின் அலகுகள் கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம இப்போ பார்த்துடலாம். 1 சென்டிமீட்டர் ஈக்குவல் டு 10 மில்லிமீட்டர். 1 metre equal to 100 centimetre. 1 kilometre equal to 1000 metre. இதை போன்ற பல முக்கியமான கொஷின்ஸ்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். நீங்கள் அதுக்கு நம்ம குரூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கடைசியாக உங்களுக்கு ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கான ஆன்சரை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள்.